அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இரண்டாவது பத்தினுடைய தஸ்பீஹாத்துகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபஜ்ருக்கு பிறகு தாங்கள் யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு, யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு. லுஹருக்கு பிறகு யா கஃபாரு யா சத்தாரு, யா கஃபாரு யா சத்தாரு. அசருக்கு பிறகு யா முதில்லு யா ராஃபிஉ, யா முதில்லு யா ராஃபிஉ. மக்ரிபிற்கு பிறகு யா லத்தீஃபு யா வதூது, யா லத்தீஃபு யா வதூது. இஷாவிற்கு பிறகு யா ஹக்கீமு யா வாசிஉ, யா ஹக்கீமு யா வாசிஉ. தஹஜுத்திற்கு பிறகு யா அலியு யா அதீமு, யா அலியு யா அதீமு. இந்த தஸ்பீஹாத்துகளுடைய எண்ணிக்கைகள் தாங்க முதல் பத்தினுடைய தஸ்பீஹாத்துகளை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எண்ணிக்கை தெரிஞ்சிருக்கும். 125 அல்லது 313 அல்லது 1000, 125 அல்லது 313 அல்லது 1000. இந்த எண்ணிக்கைகளில் ஏதாவது உங்களுக்கு விருப்பமான எண்ணிக்கைகளை, உங்களுக்கு இலகுவான எண்ணிக்கைகளில் ஒதுக்கிக்கொள்ளலாம். இந்த 5 வக்திற்கு பிறகு இந்த தஸ்பீஹாத்துகளை தாங்கள் ஓதுவதை கொண்டு அபரிவிதமான பயன்களை தாங்கள் அடைந்து கொள்வீர்கள். இது இந்த கல்வியை கொண்ட மேன்மக்கள் அவர்களுடைய மாமூலகத்திலிருந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க ரமலானில் செய்யக்கூடிய அமலாக இதை வச்சிருக்கிறாங்க. தங்கள் வரைக்கும் இதை நம்ம எத்தி வைக்கிறோம். இது ஒரு அற்புதமான அமல். தாங்கள் இதை சிறிதாக நினைக்காம தயவு செய்து இதை ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த ரமலானை பயனுள்ள ரமலானாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயன்படுத்த லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. 3 வருடம் ஹிஃபுலுடைய பாடம், 5 வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது. தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா 3 வருடம், ஜும்ராவினுடைய பாடம் 5 வருடம், ஆலிம் பட்டம் 5 வருடம், ஹிஃபுலு பட்டம் 3 வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது.
தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும், அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.